Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி இந்த பிப்ரவரி 29ஆம் தேதி வியாழக்கிழமை மாசி தேய்பிறை பஞ்சமி. வாராகியின் பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்க, தீய சக்திகள் உங்களை நெருங்காமல் இருக்க, அவசர தேவைக்கான பணம் கிடைக்க 3 வாராகி முத்தான பரிகாரங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை தொடர்ந்து ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்குமே நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு தான் இருப்போம். தெரியாதவர்களும் தெரிந்து கொள்வதற்கு அற்புதமான சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையுமே போக்கி உங்களுக்கு வாராகியின் பாதுகாப்பையும் வாராகியின் துணையையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரங்கள். இந்த பரிகாரங்களை நீங்கள் தொடர்ந்து செய்தாலே போதும், வாராகி அன்னையின் அருளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போய்விடும். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிப்ரவரி மாதம் 29ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையிலிருந்து மறுநாள் வெள்ளிக்கிழமை மார்ச் 1ஆம் தேதி அதிகாலை வரைக்குமே பஞ்சமி திதி இருக்கின்றது. வியாழன் முழுவதுமே பஞ்சமி திதி தான். இந்த பரிகாரத்தை நீங்கள் வியாழக்கிழமை மாலை நேரத்தில் செய்வது மிகச்சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். அந்த வாராகி பூஜை செய்யும் பொழுது கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். முதல்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு அவசர தேவைக்கான பணத்தை இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும். வாராகி அன்னையின் அருளால் கண்டிப்பாக அந்த பணம் உங்களை வந்தடையும். இப்போது ஏதாவது ஒரு அர்ஜென்ட்டாக நம்மளுக்கு ஒரு 10,000 20,000 பணம் தேவைப்படுகின்றது, அல்லது ஒரு குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்ட, ஒரு மருத்துவ செலவுக்கு இந்த பணம் இருந்தால்தான் என்னால் இந்த பிரச்சனையை சமாளிக்கவே முடியும், என்ன செய்கிறதுனே தெரியலை அப்படின்னு இருக்கும் பொழுது நிச்சயமாக இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பணம் கிடைக்கும். ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த பிரியாணி இலையில் நீங்கள் உங்களுக்கு தேவையான பணத்தை எழுதி கொள்ளுங்கள். அதுக்காக கோடி கோடியாக எனக்கு வேணும் அப்படின்ட்டு அதில் எழுதக்கூடாது. நம்மளுக்கு இன்றியமையாத ஒரு அவசரமான தேவைக்கு உண்டான பணத்தை நீங்கள் எழுதுங்கள். இதை ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்குமே நீங்கள் தாராளமாக செய்யலாம். அந்த மாதிரி எழுதிட்டு அதில் ஒரு ஏஞ்சல் நம்பர், உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட எண் ஏதாவது இருக்கும் இல்லையா, அதை எழுதுங்க. அது கூடவே வாராகி வஜ்ரகோஷம் அப்படின்றதையும் எழுதுங்க. பச்சை நிற அந்த பேனாவோ மார்க்கரோ எதுலேயோ ஸ்கெட்சிலையோ அதை எழுதி கொள்ளுங்கள். இந்த மாதிரி எழுதிட்டு அதை வாராகியிடம் சொல்லி நீங்கள் வாராகி வஜ்ரகோஷம் அப்படின்னு, கடவுளே வாராகி அம்மா எனக்கு இந்த தொகை அவசரமாக தேவைப்படுது, இதை நீங்கள் தான் எனக்கு தரணும், நீங்கள் தான் என்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு வேண்டி கொண்டு அந்த வாராகி பாதத்தில் அதை வச்சிருங்க. உங்ககிட்ட வாராகி ஃபோட்டோ இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த ஒரு தீபத்தை ஏற்றி 2 விரலி மஞ்சளை வைத்து வாராகியாக நீங்கள் பாவித்து அந்த அந்த பாதத்தில் அந்த தீபத்தின் அருகில் வச்சுருங்க.
ஒவ்வொரு அந்த மாலை நேரத்தில் அந்த தீபத்தை ஏற்றி அந்த பிரியாணி இலையை கையில் எடுத்து அதை வந்து வேண்டிக் கொண்டே இருங்கள். நிச்சயமாக விரைவிலேயே அந்த பணம் வந்து உங்களை வந்தடையும். வாராகி அன்னை நிச்சயமாக உங்களுக்கு அந்த பணத்தை வந்து தந்தருள்வாள். இது வந்து பல பேர் முயற்சி செய்து நடந்த ஒரு விஷயம். நீங்களும் முயற்சி செஞ்சு பாருங்கள். அடுத்ததாக நம்ம வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தீய சக்திகள், அந்த நம்ம வீட்டில் என்னன்னே தெரியாத அந்த அமானுஷ்யங்கள், நம்மளுக்கு எதை எடுத்தாலும் அது வந்து தோல்வியில் முடியும், ஒரு வந்து எதுவுமே தொட்டது தொடங்காது, அந்த மாதிரி இருப்பதை வந்து இந்த பரிகாரம் செய்வதன் மூலம் நீங்கள் வந்து அதை வந்து நீக்கி கொள்ளலாம். இதற்கு கல்லுப்பு நம்மளுக்கு தேவைப்படும். கல்லுப்பை வைத்து இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக நம்ம சொன்ன அந்த எந்த விதமான அந்த எதிர்மறை அனைத்துமே உங்களை விட்டு நீங்கிவிடும். இதையும் நீங்கள் தேய்பிறை பஞ்சமி அன்று இரவு வந்து செய்து கொள்ளலாம். இதற்கு வந்து ஒரு கைப்பிடி கல்லுப்பு வந்து தேவைப்படும். இந்த கல்லுப்பை நீங்கள் இந்த வாராகி முன்பாக உங்களது உள்ளங்கையில் வச்சு நன்றாக மூடிக்கொள்ளுங்கள். அதை வந்து சிந்தாமல் சிதறாமல் கொஞ்சமாக உங்கள் உள்ளங்கைக்குள் அடக்கமாக கல்லுப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். வாராகி அன்னை முன்பாக உங்கள் கல்லுப்பு, அந்த கல்லுப்பை வந்து கையில் வச்சுட்டு நன்றாக மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், தீய சக்திகள், அல்லது உங்களுக்கு யாராவது ஏதாவது ஒரு வழியில் அந்த செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம் இந்த மாதிரி நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏதாவது செஞ்சிருந்தால் கூட அதையுமே போக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. அதை எல்லாவற்றையுமே நீங்கள் இந்த உப்பை வந்து கையில் வச்சு வேண்டி கொண்டு ஒரு சுத்தமான கண்ணாடி டம்ளரில் இந்த உப்பை வந்து போட்டுருங்க. போட்டுட்டு அதில் சுத்தமான தண்ணீர் முக்கால் பாகத்திற்கு ஊற்றுங்கள். தழும்ப தழும்ப ஊற்றக்கூடாது. முக்கால் பாகத்துக்கு ஊற்றி அதை வந்து பூஜை அறையிலேயே வாராகி கிட்ட வச்சிருங்க. வாராகி ஃபோட்டோ இல்லைன்னா நம்ம சொன்ன மாதிரி அந்த தீபத்தை ஏற்றி அதன் முன்பாக வைத்து விடுங்கள். இதை வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டு தூங்குவதற்கு முன்பாக நீங்கள் இதை வந்து எங்கு வந்து எல்லாரும் வந்து தூங்குகின்றீர்களோ அந்த அறையில், நீங்கள் ஹாலில் தூங்கினாலும் சரி அல்லது ரூமில் தூங்கினாலும் சரி, அந்த அறையில் ஒரு மூலையில் இந்த கண்ணாடி டம்ளரை கொண்டு போய் வச்சுருங்க. அதை வந்து எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ணாமல், குழந்தைகள் தட்டி விடாமல் ஒரு ஓரமாக வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் தூங்கி எழுந்ததும் முதல் வேலையாக இந்த தண்ணீரை எடுத்துட்டு போய் நிலைவாசல் வழியாக அல்லது அதாவது முன்வாசல் வழியாக, பின்வாசலில் எடுத்து செல்லக்கூடாது, முன்வாசல் வழியாக வெளியில் சென்று சும்மா மண் தரையில் ஒரு ஓரமாக ஊற்றிவிட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க. இதுதான் வந்து இந்த பரிகாரம். இப்படி நீங்கள் செய்யும் பொழுது வாராகி அன்னையின் அருளால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த செய்வினை கோளாறு, அந்த தீய சக்திகள், அமானுஷ்யங்கள் அனைத்தும் வந்து உங்களை விட்டு நீங்கிவிடும். முயற்சி செய்து பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாராகி அன்னையின் அந்த பாதுகாப்பு உங்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் உங்களுக்கு வராமல் தடுப்பதற்கு எலுமிச்சம்பழம் பரிகாரம். இதற்கு வந்து ஒரு சுத்தமான நல்ல ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நன்றாக மஞ்சள் நிறத்தில் கரும் புள்ளிகள் இல்லாத ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கொண்டு அந்த நம்ம சொன்ன மாதிரி வாராகி முன்பாக அதை உள்ளங்கையில் வச்சு நன்றாக வேண்டிக் கொள்ளுங்கள். அம்மா வாராகி அன்னையே, எனக்கு எந்த விதமான ஆபத்தும் வரக்கூடாது, எந்த விதமான அந்த நோய் நொடிகளும் எனது குடும்பத்தில் யாருக்கும் வரக்கூடாது அப்படின்னு நன்றாக வேண்டிக் கொண்டு நீங்கள் அந்த எலுமிச்சம்பழத்தை இந்த மஞ்சள் நிற துணியில் முடிந்து கொண்டு இதை நிலவாசலில் கொண்டு போய் கட்டிடணும். வாராகி அன்னையிடம் கொஞ்ச நேரம் வச்சுட்டு அப்புறமா இதை நிலைவாசலில் கட்டி விட்டுருங்க. அது நிலைவாசலில் அப்படியே இருக்கட்டும். இதை ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்குமே நீங்கள் எடுத்து அதை கால்படாத இடத்துல போட்டுட்டு மறு தேய்பிறை பஞ்சமிக்கு இதே மாதிரி வேறு ஒரு அந்த புதிய அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து கட்டி அம்மா பாதத்தில் வச்சுட்டு நீங்கள் உங்கள் நிலைவாசலை கட்டி வச்சுருங்க. நீங்கள் வாராகி கோவிலுக்கு செல்பவராக இருந்தால் அங்கு கொடுத்த அந்த எலுமிச்சை பழத்தை கூட நீங்கள் கொண்டு வந்து கட்டலாம். அது இன்னுமே சக்தி வாய்ந்தது. இது நிலைவாசலில் இந்த பழம் இருப்பது வாராகி அன்னையே உங்கள் நிலைவாசலில் அமருவதற்கு சமம். இது உங்கள் நிலைவாசலில் இருக்கும் வரைக்கும் எந்த ஒரு தீய சக்தியாலுமே அல்லது தீய நபர்களாலுமே உங்களுக்கு எந்த விதத்திலும் ஆபத்து அப்படின்றது வராது. அந்த தீராத நோய் நொடிகளும் உங்களை விட்டு போய்விடும். அந்த மாதிரி எந்த விதமான நோய் நொடிகளும் நம்மளை அண்டாமல் வாராகி அன்னை பாதுகாப்பாள். நிச்சயமாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு சிலர்லாம் வெளியில் போகையில் கால் தடுக்கி இந்த ரத்தம் வர்றது அந்த மாதிரிலாம் நிறைய நடந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு விதத்தில் அசம்பாவிதங்கள் அந்த மாதிரிலாம் ஏற்படாமல் இது உங்களை காக்கும். இந்த 3 பரிகாரங்களையுமே நீங்கள் ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்கும் வாராகியை மனமாற வேண்டி செய்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளுமே உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. அனைத்தையுமே வாராகி அன்னை பார்த்து கொள்வாள். நிச்சயமாக இது ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரங்கள். முயற்சி செய்து பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பண கஷ்டம் நீங்கும், தொட்டது துலங்கும். முக்கியமாக வாராகியின் பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.